Hello friends, welcome back to Yogi channel. இன்றைக்கி வெங்காயம் வடகம் தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், சீரகம், பெப்பர், அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு, உளுந்த மாவு இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து திக்காக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு தாம்பாளத்துலேயோ இல்லை வெள்ளை துணியிலையோ குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதை பொரித்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பழைய சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் பாருங்கள் எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக வைக்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக வச்சிங்க அப்படின்னா தான் நம்ம வந்து காய் காய் வச்சு அதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு, அதாவது பொரிச்சு எடுக்கிறதுக்குலாம் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா காயும் உள்ள வரைக்கும், அதனால தான் குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டி எடுத்துக்கிறோம். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.